Hello எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Plant Pocket YouTube channel. இன்றைக்கி நம்ம அதிரடியான ஒரு சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்களே என்னோட பின்னாடி பார்க்குறீங்க, நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் சூப்பரான பிளான்ட்ஸு, நல்ல கேடக்ஸ் உள்ள பிளான்ட்ஸ் நம்ம வச்சுருக்கோம். இதை நாங்கள் வந்து காம்போ ஆஃபரில் தான் கொடுக்குறது. நாலு பிளான்ட் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணுறோம். நீங்கள் இதோட ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே சூப்பர்வான ஃப்ளவர்ஸு. அதீனியம் பிளான்ட்டை பற்றி நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அதீனியம் பிளான்ட்டோட ஃப்ளவர்ஸை வர்ணிக்கவே முடியாதுன்னு. அந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான விலையில், கம்மி விலையில் நாலு பிளான்ட்டு, நல்ல கேடக்ஸ் உள்ள நாலு பிளான்ட்டு எல்லாமே, அதுவும் இல்லாமல் எல்லாமே சூப்பரான ஃப்ளவர்ஸில் இருக்கிறது. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் பார்த்து வாங்கணும். இதோட கேடக்ஸு, அது மாதிரி இதோட ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வாங்கணும். இந்த கம்மி விலையில் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. ஆ அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், நமக்கு இப்போ அஞ்சூறு சப்ஸ்கிரைபர்ஸ் ஆயாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த அஞ்சூறு சப்ஸ்கிரைபர்ஸுக்கு பின்னாடி எவ்வளோ என்னோடையும் என்னோடய ஹஸ்பண்டோடையும் ஹார்ட் ஒர்க் இருக்குன்னு எங்களுக்கு தான் நல்லாவே தெரியும். நான் இதோட ஸ்ட்ரகிள்ஸ் பற்றி நான் உங்களுக்கு பின்னாடி ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்னை சப்போர்ட் பண்ணதுக்கு. எங்கிட்ட பிளான்ட்ஸ் வாங்கி நிறைய பேர் நல்ல ஃபீட்பேக்கு கொடுத்துருக்கிறீங்க. நான் கேட்காமலே நல்ல ஃபீட்பேக் எனக்கு நீங்கள் தந்திருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நீங்கள் நிறைய பிளான்ட்ஸ் வாங்கணும். அதீனியம் வளர்க்க தெரியாதவங்களும் என்னோடய வீடியோ பார்த்து வளர்க்கணும். எல்லாரோட கையிலையும் இந்த அதீனியம் பிளான்ட் போய் சேரணும். அதுதான் என்னோட எய்மே. நீங்கள் இந்த பிளான்ட்ஸை பாருங்கள், நான் வந்து வீடியோவில் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இதை ஆர்டர் பண்ணுங்கள். கீழே தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இந்த காம்போ ஆஃபர் இல்லாமல் மற்ற மாதிரி ஃப்ளவர்ஸ் நிறைய இருக்குது. அது வேணும்னாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப thanks. Love you. Bye.